ஓம் என்னும் எழுத்து பரமனின் கையொப்பமாகும். ஒவ்வொரு நாளும் பேசப்படும் பேச்சில் வேண்டாத பயனற்ற சொற்கள் எத்தனை, அவை எத்தகையவை என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர எண்ணுகிறேன். இது எவ்வளவு ஊறு விளைவிப்பது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். எனினும் மிகச்சிலரே இதனை தவிர்க்க முயலுகிறார்கள். ஆனால் ஒரு நாளில் ஒருவரின் நலனை விரும்பி நாம் சில சொற்களை வெளியிடும் வாய்ப்பு நமக்கு அடிக்கடி வருகிறது. சொல்லின் பின்னே உள்ள எண்ணத்தை எப்படி நாம் பொருத்தமாக அமைக்கிறோம் என்பதை பொறுத்து நமது சொல்லின் திறன் அமையும். சொற்களுக்கு ஆக்க சக்தி மூன்று காரணங்களால் வருகின்றது எனலாம். முதல் இரண்டு காரணங்கள் அந்த சொற்களிலேயே உள்ளன. சொற்களுக்கு இயல்பாக ஒரு மின் சக்தி உண்டு. மூன்றாவது காரணம் முக்கியமானது. நாம் ஒரு சொல்லை உச்சரிக்கும் பொழுது எந்த கருத்தை வெளியிடுகிறோமோ அந்த கருத்திற்கு நேர்மையானவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் எதை சொல்கிறோமோ அதனில் ஆழ்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். இக்காரணங்கள் மூன்றும் பொருந்தும் பொழுது நாம் உச்சரிக்கும் சொல் வலிமை மிக்கதாக ஆகும். பௌதிக உலகில் எதிரொலிக்கும் ஒளி அலைகள் கொண்ட சில சொற்கள் சிந்தனை உலகைச் சார்ந்த எண்ணங்களின் மிக நுட்பமான அதிர்வுகளை துல்லியமாக வெளியிடுபவைகளாக அமைந்துள்ளன. எண்ண அதிர்வுகளுக்கும் ஒளி அதிர்வுகளுக்கும் உள்ள இந்த பொருத்தத்தை நுணுக்கமாக ஆராய்ந்து பார்த்தோமானால் விரல் விட்டு எண்ணத்தக்க சில வேர் அசைகள் ஒரே பொது கருத்தை வெளியிடுபவைகளாக இருப்பதை காணலாம். பெரும்பாலான பேச்சு மொழியில் ஏறக்குறைய ஒரே அர்த்தத்தை உடையனவாகவும் இவை இருப்பதை காணலாம். மொழிகளின் இந்த மூல இயல்பை எழுத்து மொழிகளின் மூலத்துடன் ஒப்பிட்டு குழப்பக்கூடாது. எழுத்து மொழிகளின் இயல்பு வேறானது. வேறுபட்ட தேவைகளுக்காக இருப்பவையே எழுத்து மொழிகள். வேறு சில வகை சொற்கள் உள்ளன. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் திரும்ப திரும்ப உச்சரிக்கப்படுபவை அவை. உச்சரிப்பவரின் மானசீக சக்திக்கு இயல் உணர்வாக ஆகிவிட்டவை அவை. அவை ஆற்றலின் உண்மையான கருவூலங்கள். இறுதியாக மற்றும் ஒரு வகை சொற்கள் உள்ளன. அவை உச்சரிக்கப்பட்ட உடனே அவற்றின் பொருளின் பயனை அளிக்க வல்லவை. அவற்றை உச்சரிப்பவரின் உயிர் துடிப்பான ஜீவனுள்ள எண்ணத்தின் விளைவாக வெளிவருபவை அவை.
நான் இப்போது சொன்னதற்கு எடுத்துக்காட்டாக மிக சக்தி வாய்ந்த ஒரு சொல்லை கூறலாம். மேற்சொன்ன மூன்று வகை பண்புகளும் ஒன்றாய் இணைந்த சொல் அது. அதுதான் ஓம். இறைவனின் நீக்கமற நிறைந்துள்ள தன்மையை வெளியிடுவதற்காக இந்தியாவில் பயன்படுத்தப்படும் சொல் அது. அங்கு அது எல்லா நட்பணிகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. தியானம், யோக சாதனைகள் அனைத்துடனும் இணைக்கப்படுவது அது. மற்ற எல்லா ஒலிகளையும் விட இந்த ஓம் எனும் ஒலி சாசுவதமான, மோனமான, அமைதியான உணர்வை எழுப்புகிறது. மேலும் பல நூற்றாண்டுகளாக அதனை பயன்படுத்தி வந்தவர்களின் மானசீக சக்தி அந்த ஒலியுடனேயே ஊறி இணைந்து விட்டிருக்கிறது. அந்த ஒலியின் தத்துவம், அதன் பொருட்செறிவு காலம் காலமாக பயன்படுத்தியதின் காரணமாக அந்த சொல்லில் அடர்ந்து படிந்து விட்டது. குறிப்பாக இந்துக்களுக்கு அது பொருள் செறிந்த சொல்லாக, சக்தி வாய்ந்த சொல்லாக, தெய்வரசத்தை நுகரும் ஒலியாக, இறைமையை அணுக உதவும் சொல்லாக இருக்கிறது. கீழை நாட்டினர் இயல்பிலேயே சமய நெறி கொண்ட மதத்தினராகவும் தியானம் செய்யும் பழக்கமுடையவர்களாகவும் இருப்பதால் சிலர் எவ்வித சடங்கும் சம்பிரதாயமும் இன்றியே இந்த சொல்லை உச்சரிக்கின்றனர்.